ஐந்து பதினெட்டு ரெண்டு வரி விதிப்புகள் மட்டும்தான் செய்யப்படும் ஜிஎஸ்டிலன்னு சொல்லுவதே ஒரு வகையான முக்கியமான பேசுபொருள்.
ம்.
அதுல நான் சொல்றது லாங் டேர்ம் ப்ராசஸ்ல கிடைக்கிற பெனிஃபிட், அதாவது இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணுவது, மூழ்கி கொண்டிருக்கிற படகுல இருந்து கொஞ்சோண்டி தண்ணியை கோதி ஊத்துற வேலைதான். இன்னைக்கு அவர் சொல்றாரு, நாங்க வந்து ஒரு பெரிய வலுவான எக்கனாமியாக ஐந்தாவது பெரிய நாடாக இருக்கிறோம் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. ஆஹ் இது ஆனா ட்ரம்ப் ஒரு வாரத்துக்கு முன்னாடி, இன்னும் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி என்ன சொல்றாரு, செத்து போன எக்கனாமின்னு சொல்றாரு. ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கணும். இன்னொரு பக்கம் காந்தியினுடைய ஜெயந்தி அன்னைக்கு ஆர் எஸ் எஸ் கார சேர்ந்த ஒரு பெண்மணி துப்பாக்கி வச்சு காந்தியோட நெஞ்சில் சுடுது, பொம்மை பொம்மை தயாரிச்சு. அது அவருடைய தனிப்பட்ட கருத்து. இதுதான் இதுதான் அந்த ஆர் எஸ் எஸ் இல்லைன்னா இந்த பிஜேபி செய்கிறது என்னன்னா,
சுதந்திரத்தில் ஆர் எஸ் எஸ் பங்களிப்பு ஒன்றுமே இல்லையா? அப்படி இல்லாமையா தொடர்புபடுத்தி பேசுவார்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
இடம் அந்த இடத்துல போய் உட்கார்ந்துட்டு நீங்க இருக்கக்கூடாதுன்னு சமிக்கைகளை வெளி வெளியிடுகிறார். அது வெளியிட்ட உடனே பேசு பொருளாகுது.
ஆமா.
அப்ப இன்னைக்கு மோகன் பகவத்தையும் ஆர் எஸ் எஸ் இவர் வந்து போற்றி புகழ்கிறார்னு சொன்னா இது இந்த மியூச்சுவல் இதுதானே தவிர ஆர் எஸ் எஸ் சொல்கிறதை இவர் ஏற்றுக்கிறதுக்கு தயார் இல்ல.
आज मैं बहुत गर्व के साथ एक बात का जिक्र करना चाहता हूं। आज से सौ साल पहले एक संगठन का जन्म हुआ, राष्ट्रीय स्वयंसेवक संघ।
நீ உன்னுடைய வெற்றி தோ தப்பானது, நீ ஜெயிச்சதே தப்புன்னு விலகிட்டு நீ பேசு, அறுபத்தஞ்சு லட்சம் பேரை தூக்கு, உனக்கு தைரியம் இருந்தா. அது மம்தா சொல்றாங்க. இப்படி பல்வேறு விதங்களில் இது இங்க வந்து அடி மேல அடி வாங்கிக்கிட்டு இருக்காங்க.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற அரசியல் ஆளுமை அரசியல் விமர்சகர் ஊடகவியலாளர் திரு Suman kavi அவர்கள். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
குறிப்பா நேற்று வந்து சுதந்திர தின விழா, எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவில் பிரதமர் மோடி பேசுகிறார்.
ம்
மிக கவர்ச்சிகரமான சில விஷயங்களை அறிவிச்சிருக்கிறார் அறிவிச்சிருக்கிறார்.
ம்
குறிப்பாக நல்ல விஷயங்களை அறிவிச்சிருக்கிறார் சொல்லலாம். ஜிஎஸ்டி வந்து குறைச்சிருக்கிறார் அப்படிங்கிற செய்தி நேற்று நாடு முழுக்க அதுதான் பெரிய பிளாஸ் அளவுக்கு ஆச்சு. ஆனா உள்ளீடாக இன்னொரு விஷயம் பேசினா அது யாரும் பெரும்பாலும் பேசணும்னு நினைக்கிறேன். குறிப்பாக ஆர் எஸ் எஸ் வந்து புகழ்ந்து தள்ளியிருக்கிறார்.
ம்
ஒரு நூற்றாண்டு காலமாக இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதுதான் எங்களுக்கு உந்துதலா இருக்கின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார்.
ம்
இது பல்வேறு இடதுசாரி கட்சிகள், காங்கிரஸ் உட்பட எல்லா கட்சிகளும் எதிர்த்து இருக்கின்றன. எப்படி பாக்குறீங்க முதற்கட்டமா?
முதற்கட்டமாக எழுபத்தைந்து வயதை கடந்து விட்டால் அரசு பதவிகளில், அதாவது முக்கிய பொறுப்புகளில் வகிப்பவர்கள் தங்களுடைய அரசியல் வேலைகளை எல்லாம் முடிச்சுட்டு தங் ஓரமா போயிடணும் அப்படிங்கிறது தான் வந்து ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம். அப்ப ஆர்எஸ்எஸ் வழிகாட்டுகிறது, ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் வழிகாட்டுகிறதுன்னு சொல்லுகிற மோடி அதை முழுவதுமாக பின்பற்ற வேண்டும்.
சரி.
அப்படிதானே? அதுதானே ரூல்ஸ்.
ம்.
அவர்களுடைய ரூல்ஸ் அண்ட் நாம்ஸ் இதுதான் அப்படிங்கிற பட்சத்துல அதை பின்பற்ற வேண்டியதுதான் அவருடைய கடமை. ஆனா அவர் அதுக்கு இப்போ சோப்பு போடல. இப்ப பேசுவதன் நோக்கம்ங்கிறது இது ஒரு முக்கியமான விழா, இந்தியா முழுவதும், அது ஏதாவது இந்தியாங்கிற ஒரு ஒட்டுமொத்த நாட்டுக்கான சுதந்திரத்தை கொண்டாடுகிற நினைவு கூறுகிற ஒரு முக்கியமான விழா.
ம். ம்.
அதுல போய் இருந்து அவர் பிறந்து வளர்ந்து தாய் கழகத்தை பற்றி போற்றுவதுங்கிறது எந்த விதத்தில் நியாயம்? நீங்க இன்னொன்னு, ஆஹ் அது வந்து ஒரு இந்துத்துவ அமைப்பு.
ம்.
இந்துங்கிறது அந்த, அதுவும் இந்துங்கிறது இந்து மக்களை மட்டும் இல்ல, குறிப்பிட்ட இந்துத்துவ கோட்பாட்டை, இந்துக்களை தவிர, அதுவும் குறிப்பிட்ட சில வர்ணத்தவர்களை தவிர பிறருக்கு வாழ்வதற்கான உரிமை கிடையாது. நாங்கள் கொடுத்தால் உங்களுக்கு உண்டு, மற்றவங்கெல்லாம் நாங்கள் அனுமதித்தால் நீங்கள் வாழலாம்ங்கிற மாதிரியான சித்தாந்தம் கொண்ட ஒரு வகுப்புவாத அமைப்பு. அதனால் நிகழ்த்தப்பட்டிருக்கிற படுகொலைகள் ஏராளம், ரயாட்ஸ், அதாவது மிகப்பெரிய பேர் அழிவுகள் ஏராளம்.
ம்.
இவ்வளவு நடத்தின ஒரு அமைப்பை பிடிச்சு வச்சுக்கிட்டு அது வந்து ஒரு ஆன்மாவாக இருந்து இந்த இந்தியாவை வழிநடத்தி செல்கிறது அப்படிங்கிறது, ஆன்மாவாக இருந்து இந்தியாவை அல்ல, அந்த இந்துத்துவ சித்தாந்தத்தை, பார்ப்பனியத்தை, சனாதனத்தை தூக்கி செல்கிறது. அப்போ இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு அப்படிங்கிற அந்த தன்மைக்கே விரோதமானது இவருடைய பேச்சு அப்படிங்கிறது தான் ஜெயராம் ரமேஷ் அவர்களுடைய, காங்கிரசினுடைய பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் அவர்களுடைய குற்றச்சாட்டு.
ம்.
இப்போ இது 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 ஒரு பக்கம். நான் முதல்ல சொன்ன பாயிண்ட்டை நீங்க சரியா புரிஞ்சுக்கணும்.
ம்.
எழுபத்தி ஐந்து வயது ஆயிருக்குது, தூள கிளம்பு ராஜா அப்படிங்கிறத ஆல்ரெடி, அதாவது இது வெறுமனே ஆர் எஸ் எஸ் புகழ்வது மட்டும் இல்ல, மோகன் பகவத்தையே அவர் புகழ்ந்திருக்கிறாரு. ஏன் அப்படின்னா மோகன் பகவத் தான் முதல்ல அந்த இதை ப்ரொபோசலே செய்யறாரு.
ஆமா.
எழுபத்தைந்து வயதுக்கு பிறகு சால்வை அணிவித்து உரிய மரியாதைகளோடு தூர நவந்துறது தான் ஆர் எஸ் எஸ் ஒரு மரியாதைக்குரிய இடம்.
ம்.
அந்த இடத்துல போய் உட்கார்ந்துகிட்டு நீங்க இருக்கக்கூடாதுன்னு சமிக்கைகளை வெளி வெளியிடுகிறார். அது வெளியிட்ட உடனேயே பேசு பொருளாகுது.
ஆமா.
அப்ப இன்னைக்கு மோகன் பகவத்தையும் ஆர் எஸ் எஸ் இவர் வந்து போற்றி புகழ்கிறார்னு சொன்னா இது இந்த மியூச்சுவல் இதுதானே தவிர ஆர் எஸ் எஸ் சொல்கிறதை இவர் ஏற்றுக்கிறதுக்கு தயார் இல்ல. ஆர் எஸ் எஸ் புகழ்ந்து பேசுவதனால் ஒரு ஒரு தகவலை நமக்கு தெரிவிக்கிறார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம். ம். இல்ல, அது புரிகிறது. ஆனா இன்னொரு பக்கம் டிபேட் என்ன ஆகுதுன்னா, சுதந்திர சுதந்திர தின உரையில அவர்களை பற்றி குறிப்பிட அவசியம் இருக்கு. ஏன்னா கடந்த காலத்தில் சுதந்திரத்தில் ஆர் எஸ் எஸ் பங்களிப்பு ஒரு துளி கூட இல்லையா? அந்த தின விழாவில் அதை பேசுறாங்கன்னா என்ன காரணம்? அந்த டேட்டா என்ன சொல்லுது? அதாவது சுதந்திர தின சுதந்திர சுதந்திரத்தில் ஆர் எஸ் எஸ் பங்களிப்பு ஒன்றுமே இல்லையா?
இல்ல கண்டிப்பா
அப்படி இல்லாமையா தொடர்புபடுத்தி பேசுவார்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
சுதந்திரத்தில் இவர்களுடைய பங்கு அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நாம் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். சனாதன பார்ப்பனியம் என்பது எங்கே அதிகாரம் இருக்கிறதோ அதன் கையை வலுப்படுத்துவதுதான் எங்கள் கொள்கைன்னு நினைக்கக்கூடியதுதான் பார்ப்பனியம். நீங்க வந்து அவுரங்கசீப் ஆண்டாலும் சரி, ஆங்கிலேயன் ராபர்ட் கிளைவ் வந்தாலும் சரி, அதுக்கு பின்னாடி யார் வந்தாலும் சரி, அவர்கள் பின்னாடி போய் நின்று நாங்கள் எங்களிடம் ஆற்றல் இருக்கிறது, அறிவு இருக்கிறது, இந்த மக்களை எங்கள் கட்டுப்பாட்டில் வைத்து உங்களுக்கு சேமமாக நடந்து கொள்வோம். இதுதான் வந்து சனாதனத்தின் பார்ப்பனியத்தின் பொதுவான தன்மையே. இன்னைக்கு நீங்க வந்து நீங்க திமுக பக்கம் சிலர் வந்து சரி வந்து உங்க உட்கார்ந்து ஒட்டிட்டு இருக்காங்கிறதுக்கு பின்னாடியும் எதிர்காலத்தில் ஆர் எஸ் எஸ்க்கோ அல்லது இந்துத்துவத்துக்கோ தமிழ்நாட்டில் வேலை இல்லைங்கிற உணர்ச்சி அவர்களுக்குள் உரு ஓடுவதனால்தான் வந்திருக்காங்க. நீங்க இப்ப இதை புரிஞ்சுக்கங்க.
ஓ ஓ சரி சரி சரி.
அப்ப இதை இப்படி ஒப்பிட்டு பாருங்க. அப்போ வெள்ளைக்காரனுக்கு இவர்கள் சோப்பு போட்டார்கள்ங்கிறது எதேச்சையானதெல்லாம் கிடையாது. இது எது ஜெயிக்கிற குதிரையோ அதில் ஏறிக்கொள்வது. அதனால் எவ்வளவு நஷ்டம் வந்தாலும் சரி, எவன் கஷ்டப்பட்டாலும் சரி, அதை பத்தி அக்கறை கிடையாது. சரிங்களா? அப்ப நீங்க இந்த ஆர் எஸ் எஸ் ஆங்கிலேய ஆதரவு என்பது அன்கண்டிஷனல்.
ம், ம், ம்.
நீங்க ஒன்னும் வேடிக்கை என்னன்னா, இரண்டாம் உலக போருக்கு ஆள் சேர்த்து விடுவதில் சாவர்கரிலிருந்து ஆர் எஸ் எஸ் அத்தனை தவள தலைவர்களும் முழுவீச்சாக இயங்கினார்கள். அதாவது நேதாஜிக்கு எதிராக இயங்கினார்கள். அதெல்லாம் நீங்க குறிச்சுக்கணும். அதாவது ஒரு பொலிட்டிக்கல் புள்ளியில இருந்துகிட்டு காங் காங்கிரஸ் ஆதரிப்பதோ அல்லது காங்கிரஸ் வந்து ஒரு டிமாண்டை வச்சுட்டு வெள்ளையர்களுக்கு ஆள் சேர்த்து கொடுப்பதோங்கிறது வேற. ஒரு போராளியாக நின்று போராடிட்டு இருக்கிறாரு சுபாஷ் சந்திர போஸ், அவருக்கு எதிராக இயங்கியதெல்லாம் ஆர் எஸ் எஸ். நீங்க இப்படி பாருங்க.
ம், ம்.
அப்போ உயிரோடு இருக்க தண்டியும் ஆர் எஸ் எஸ், அதாவது சந்திரபோஸ் எப்ப சாவாருன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு கூட்டம் இன்னைக்கு நீங்க வந்து தேசபக்தின்னு சொல்லும் போது சந்திரபோஸை நீங்க தூக்கி நிறுத்திக்கிட்டு எங்களுடைய ஆள்னு சொல்வதற்கும் தயங்காத ஒரு கூட்டம். அப்ப எவ்வளவு பெரிய பச்சோந்தி கூட்டம் இது. இந்த கூட்டத்தை சுதந்திரத்துக்கு இந்த கூட்டத்துக்கு என்ன சம்பந்தம்?
ம், ம்.
என்னைக்கு இளவுகளும் அங்க நாலு க கறியை பிச்சு திங்கலாம்னு அலைகிற ஒரு பிணம் விழுகிற இடத்தில் இருக்கிற வல்லூர்களுக்கு சுதந்திரம் பற்றி என்ன அக்கறை உண்டு? சரிங்களா? அப்ப இவர்களுக்கு எந்த அக்கறையும் கிடையாது. இவர்களுக்கு சுதந்திரத்தில் பங்கும் கிடையாது. சரிங்களா?
ம், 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 ம்.
அப்போ இந்த சுதந்திரத்தில் பங்கு இல்லாத சுதந்திரத்துக்கு எதிராக செயல்பட்ட, சரிங்களா, அப்படி இயங்கிய ஒரு கூட்டம் இன்னைக்கு நீங்க வந்து சுதந்திர தின விழாவில் பேசுகிறீர்கள் என்றால் அது தகாதது.
ம், ம்.
இதைத்தான் வந்து காங்கிரஸ் வலியுறுத்துது.
ம், ம்.
சுதந்திரத்துக்கும் இவர்களுக்கும் என்ன சம்பந்தம்? ஒண்ணு, நான் என்ன சொல்றேன், சுதந்திரத்துக்கும் இவர்களுக்கும் சம்பந்தம் இல்லை. சுதந்திர இந்தியா வந்துருச்சுங்க, இந்தியாவே சுதந்திரம் ஆயிடுச்சு.
ம்.
ஆனா காந்திங்கிற சுதந்திரத்தை பெற்று தந்த நீங்க எதிரிகள் கூட கருத்தியல் ரீதியாக விமர்சனம் வைக்கக்கூடிய ஆள்கள் தான் இருப்பாங்களே தவிர காந்தியை கொன்றொழிக்க வேண்டும்னு யாரு மனசுல எண்ணம் கிடையாது.
ம், ம்.
இன்னைக்கும் காந்தி தேசம்னு பேர் சூட்டணும்னு சொன்னவர் பெரியார், காந்தி இறந்த போது.
ம், ம்.
அது அது மட்டும் சொல்லல, இந்த இவன் வெறும் துப்பாக்கி தான், இவனை ஏவி ஏவுகணை வேற, அதனால நீங்க இவனை வந்து ஒழித்தொழிப்பது மட்டுமே நம்மளுடைய நோக்கம் இல்லை அப்படின்னாரு. யார? கோட்சேவை.
ஆமா.
அப்போ கோட்சே ஒரு டூல் தான், அதை ஏவி விட்டவர்கள் வேறுன்னு பெரியார் யார சொன்னார்? அப்போ இது வெறும் அம்பு தான், இது வெறும் துப்பாக்கி தான், வெறும் குண்டு தான், இதை பிடித்திருப்பது இல்லது இதை ஏவி விட்டது யாருன்னு யாரு? அப்ப அது ஆர் எஸ் எஸ்.
ஆ.
இன்னைக்கு என்ன சொல்றானுங்க, தனியா அவங்க செலவு பண்ணி இது கோட்சேவுக்கு படம் எடுத்துக்கிடுவாங்க. கோட்சேவனுடைய நியாயத்தை பேசுகிற, நீங்க படம் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ஆமா, ஆமா.
அகண்ட பாரதத்தின் கனவுகளை கோட்சே விவரிப்பாரு. ஒரு அகண்ட பாரதம் எப்படி இருந்தது தெரியுமா? அது எப்படி இருந்தது? விந்திய மலைக்கு கீழே கிடையவே கிடையாது. ஏன்னா தமிழர்களுக்கு திராவிடர்களுக்கு தனி நாடு, தனி தனி நிலப்பரப்பு. பாரதத்துக்குள்ள தமிழ்நாட்டுக்கும் தெற்குள்ள தட்சிண பிரதேசத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
ம், ம், ம்.
என்ன விந்திய மலைக்கு தண்டகாரண்யத்துக்கு பிறகு இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய பகுதியில இவர்களுக்கு எந்த துளியளவு இடமே கிடையாது. கவுபெல்ட்டை தவிர, அதாவது பாரதம் பாரத வர்ஷாங்கிறது அந்த பகுதி தாங்க. நாக்பூர்ல இருந்து இந்த சைடு பாம்பே சைடுல இருந்து அந்த சைடு பீகார் வரையிலும், வடக்க டெல்லிக்கு டெல்லியில இருந்து இந்த பக்கம் தண்டகாரண்யம் வரையிலும், அது தாண்டி தர்றதுக்கு இவர்களுக்கு இதுவே கிடையாது.
ம், ம்.
அப்போ இதுதான் வரலாறு.
ம், ம். ம், ம்.
பாரதம்ங்கிற வார்த்தைக்குள்ள நீங்க சொல்ற அந்த பெரிய மேப்பு அதெல்லாம் கட்டுக்கதை. அதை காட்டி அந்த அதாவது காந்தியை கொலை செய்த ஒருவனுக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்குது, அவனும் மனிதன் தானே. எப்படி நீங்க இந்த கவின்குமார் கொலையில அவர் பக்கமும் ஒரு நியாயம் இருக்கு இல்லையா, அதைத்தான் அதே இதைத்தான் வேற மாதிரி அவன் எடுக்கிறான்.
ம், ம். <laughs>
கொலை பண்ணுவதற்கு ஒரு நியாயம் இருக்கு இல்லையா, காந்தியை கொன்னதுக்கே நியாயம் சொல்றான். நீ கவின்குமாரை கொன்னதுக்கு இல்ல, வலதுசாரிகள் என்பவர்கள் எப்படிப்பட்ட கொடூரர்கள்ங்கிறதுக்கு கவின்குமாரை கொன்னதுக்கு மட்டும் இல்ல, காந்தியை கொன்னதுக்கே ஒரு நியாயம் இருக்கு. எனக்கு ஒரு கனவு இருந்துச்சுங்க, நீங்க அதை கெடுத்துட்டீங்க, பாகிஸ்தானை பிரிச்சு கொடுத்தது தப்பு அப்படின்னு அவனுடைய இதை விளக்குவது மாதிரி படம் எடுத்துக்கிட்டு, இன்னொரு பக்கம் காந்தியினுடைய ஜெயந்தி அன்னைக்கு ஆர் எஸ் எஸ் கார சேர்ந்த ஒரு பெண்மணி துப்பாக்கி வச்சு காந்தியோட நெஞ்சில சுடுது, பொம்மை பொம்மை தயாரிச்சு.
ம், ம்.
அது அவருடைய தனிப்பட்ட கருத்து. இதுதான் இதுதான் அந்த ஆர் எஸ் எஸ் இல்லைன்னா இந்த பிஜேபி செய்கிறது என்னன்னா, அது அவர்களுடைய தனிப்பட்ட சுதந்திரம், அது அவருடைய தனிப்பட்ட கருத்து. நாங்கள் காந்தியையும் போற்றுவோம், ஆர் எஸ் எஸ் போற்றுவோம், சாவர்கரையும் போற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மெல்ல கொண்டாந்து இந்த சுதந்திர போராட்டத்துக்கு எதிராக இயங்கிய தேச துரோகிகளை கொண்டு வந்து இதோட இணைக்கிறது தான் இதோட அஜெண்டா.
ஓகே, அப்படி மட்டும் புரிஞ்சுக்க முடியுமா? ஏன்னா சுதந்திர தினத்துல ஆர்எஸ்எஸ் புகழ்ந்து பேசுறாங்கன்னா வேற எதுவும் அரசியல் காரணம் இருக்கான்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அப்ப உதாரணம் இன்னைக்கு கூட கம்யூனிஸ்ட் கட்சி சிபிஐ சிபிஎம் எல்லாமே கண்டிச்சிருக்கிறாங்க. சுதந்திர போராட்ட சம்பந்தமெல்லாம் ஆர்எஸ்எஸ் புகழ வேண்டிய அவசியம் என்னன்னு கடுமையா கண்டிச்சிருக்கிறாங்க.
ஆ.
எல்லா கட்சியுமே கண்டிச்சிருக்கிறாங்க. அப்போ ஒருவேளை நீங்க சொன்னது மாதிரி முன்னவே சொன்ன மாதிரி ஆர்எஸ்எஸ் சமாதான பேச்சுவார்த்தைக்கு தூது விடுகிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி இயல்பு இயல்பு
அதுல ஒண்ணு சமாதானம்ங்கிறது வந்து இவருடைய பதவிக்காலம் சம்பந்தமான சமாதானம். அதையெல்லாம் கூட இவர்கள் டேக்கிள் பண்ணிக்கிடுவாங்க. அவங்க மனக்குறையை தீர்ப்பதற்கு தான் இந்த பேச்சு.
ஓ
மோகன் பகவத் சொல்லியோ அல்லது ஆர் எஸ் எஸ் இன் தலைமை பீடம் சொல்லியோ தான் மோடி அமித்ஷா கும்பல் இயங்க வேண்டும் என்ற நிலையெல்லாம் மாறி போனது. நீங்க உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஒரு அமைச்சர் சொல்லுகிறார். அவர் என்ன சொல்றாரு? மோடிங்கிறவரை கழிச்சிட்டு நீங்க இனிமேல் வந்து இந்த பிஜேபி எல்லாம் வந்து வெற்றி பெறுவதெல்லாம் நீங்க நினைக்க முடியாது. அதோட பொருள் என்ன? ஆர் எஸ் எஸ் இன் தலைமை பீடத்துக்கு மறைமுகமாக செய்தி சொல்லுகிற அளவிற்கு பிஜேபிக்குள்ளேயே ஆள் இருக்காங்க. அது அவருக்கு எதிராக ஒண்ணுமே நடக்கலையே, அவங்கள ஒண்ணுமே பண்ண முடியலையே.
ம்.
அப்ப இப்படி சொல்வதற்கு ஒரு கூட்டம் இருக்கும்போது நீங்க என்ன இது பண்ணிட முடியும்? அப்ப எதுக்கு சொல்ல வரேன்னா, அதிகாரம் இன்றைக்கு குஜராத் பனியாக்கள் கையில இருக்குது. அரசியல் அதிகாரம் வந்து நீங்க அங்கதான் இருக்குது.
ம்.
நீங்க வந்து ஆலோசனை குரு பீடமாக வந்து நாக்பூர்ல இருந்துக்கலாமே தவிர செயல்பாட்டின் இதயமாக குஜராத் தான் இருக்குது. சரிங்களா? அந்த இடத்தை விட்டு கொடுக்கிற இடத்தில் இன்னைக்கு இல்ல அந்த பவர். அந்த அந்த இடத்துல அவ்வளவு பலவீனமா குஜராத் இல்ல. ஆனா ஒரு விஷயம் என்ன நடக்கு, நீங்க இது இப்படி பாருங்க. ஜிஎஸ்டியை அவர்கள் தீபாவளி பரிசாக நான் கொடுக்கிறேன். என்ன கொடுக்குறீங்க? ஐந்து சதவீதம் ஒரு ஒரு பிக்ஷன், ஒரு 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 அமௌண்ட். அதுக்கப்புறம் விட்டீங்கன்னா பதினெட்டு சதவீதம். இந்த ரெண்டுக்கு இடையில உள்ள சின்ன சின்ன நம்பர் எல்லாம் எங்களுக்கு கிடையாது. ஏன் கிடையாது? இப்படி போட்டதன் விளைவு, அதாவது காரா பூந்திக்கு ஒரு ரேட்டு, பூந்திக்கு ஒரு ரேட்டுன்னு சொன்னார் இல்லையா?
ஆமா ஆமா.
ஒரே கடலை மாவு, ஒரே மாஸ்டர், ஒரே எண்ணெய். காரத்தை போட்டா ஒரு ரேட்டு, சர்க்கரையை போட்டா ஒரு ரேட்டுன்னு வச்சிருக்கீங்க. இது ஒரு கேவலமா இல்லையான்னு சொன்னது இருக்கு இல்லையா? அது செருப்பை கழட்டி அடித்த ஒரு செயல்.
ம்.
இந்த ஜிஎஸ்டியினுடைய மொத்த சுயரூபத்தையே தோலுரித்து காட்டிய ஒரு இடம்.
ம். ம்.
அதை விட ஒரு அல்டிமேட்டான விஷயம், வடநாட்டுக்காரர்கள் இனிப்பு அதிகம் சாப்பிடுவார்கள், தென்னாட்டுக்காரர்கள் காரம் அதிகம் சாப்பிடுவார்கள். காரத்துக்கு அதனால ஜிஎஸ்டி அதிகம், இனிப்புக்கு சேட்டு ஃபுல்லா வந்து இனிப்பு குலாப் ஜாமுன் சாப்பிடுவான், அதனால சேட்டுக்கு ஏத்த மாதிரி ஜிஎஸ்டி போட்டிருக்கிறேன்னு சொல்லி ஒரு வெக்கம் இல்லாத ஒரு எம்எல்ஏ குலாப் ஜாமுனையும் ரெண்டையும் சேர்த்து, இல்லைங்க காப்பியும் காரத்தையும் சேர்த்து சாப்பிடுறதா நம்மளுடைய பாரம்பரியம், நீங்களே இப்ப அப்படிதான் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னதையெல்லாம் அம்பலப்படுத்தியதன் விளைவு இன்னைக்கு. அது மட்டும் இல்ல, இதெல்லாம் ஒரு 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 டாக் அவ்வளவுதான். ஆனா மொத்தமாவே இந்த எம்எஸ்எம்இன்னு சொல்லுகிற இந்த சிறு குறு தொழில்கள் அழிந்து ஒளிந்து போய்விட்டது. மக்கள்கிட்ட வாங்கும் திறன் இல்லை. இவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்க அப்படின்னா, சோறு போடாம புட்ட போட்டோம்னாலே புள்ளிகள் தானா வளர்ந்துரும் நினைச்சாங்க. அதாவது த-, ஒரு கொ-, குழந்தையோ அல்லது ஒரு செடியை நட்டுட்டு போனாலோ பத்து நாளைக்கு ஒருக்கா தண்ணி ஊத்தணும், அதுக்கான பராமரிப்பு கிளைகளை வெட்டி விடணும், கூண்டுகள் போட்டு வ-, வளர்க்கணும், வேற எந்த இதெல்லாம் செய்யணும். இப்ப இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, நாங்க வந்து ஆட்சியை பிடிப்பதில் கவனம் செலுத்தினார்களே தவிர நிர்வாகம் செய்வதில் கவனம் செலுத்தல. அதன் விளைவு இன்னைக்கு அடுத்த கட்டமாக நாடு சீரழிந்து கொண்டிருக்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல பாருங்க, பெரிய எக்கனாமிக் பஸ்ட். இன்னைக்கு அவர் சொல்றாரு, நாங்க வந்து ஒரு பெரிய, அஹ், வலுவான எக்கனாமியாக ஐந்தாவது பெரிய நாடாக இருக்கிறோம் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. ஆஹ் இது ஆனா ட்ரம்ப் ஒரு வாரத்துக்கு முன்னாடி, இன்னும் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி என்ன சொல்றாரு, செத்து போன எக்கனாமின்னு சொல்றாரு. ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கணும். யாரு ஸ்ட்ராட்டஜிக்கலா சொல்றா, யாரு வந்து டெம்ட் ஏத்துறதுக்காக சொல்றான்னு புரிஞ்சுக்கணும். அவ அவர் சொல் ஒரு பக்கம் இப்படி சொல்லிட்டு, நாம் ஒரு நல்ல எக்கனாமி சுதந்திரமா உருவாகி விட்டோம்னு சொல்லிட்டு ஜிஎஸ்டியை மறுகட்டமைப்பு பண்ணுவது என்பது ஏற்கனவே சரிந்து விழுந்து கொண்டிருக்கக்கூடியதை நி-, தூக்கி நிறுத்துவதற்கான வேலை. அப்போ பாஜக அரசின் தோல்வி அல்லது சரிவு என்பது வெறுமனே உட்கட்சிக்குள் நடப்பது, சித்தாந்த ரீதியாக சண்டை நடப்பது, அரசியல் சித்தாந்த உள் உள் முரண்பாடுகளால் ஆர் எஸ் எஸ்க்கும் பிஜேபிக்கு இடையில் நடக்கிற சண்டை, இது மட்டுமல்ல, இந்தியாங்கிற ஒரு மிகப்பெரிய யானையை கட்டி அதை நிர்வகிக்கிற ஆற்றல் குறைபாடு இவர்களிடம் இருக்குது. அதை நிர்வகிக்கிறதுல இவர்கள் அறிவே கிடையாது. அதற்கான எதிர்வினைகள் இப்போதே முகிழ்த்தெழுந்து விட்டது. இன்-, இன்னும் த-, நடக்க நடக்க இன்னும் மோசமான நிலைக்கு இவர்கள் போவார்கள். அதனால ஒரு பிரச்சனை அங்கோடி இருக்கும்போது இன்னொரு பிரச்சனையை கொஞ்சம் தனித்துக் கொள்வோம், நமக்குள் சண்டையிட வேண்டாம் தான் இதை பேசுறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஒரே விஷயம் Rahul வந்து மழையில நனைஞ்சுக்கிட்டே கொடியேற்றி அவர் வந்து அசையாம முடித்தார். நேற்று பிஜேபிக்காரன் தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னாக்கா தேசியத்தின் போது கூட பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தர் கையசைக்கிறாரு, கொடியசைக்கிறாரு, பேசிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு அது ஒரு பேசும் பொருளாம இருக்கு. ஒரு பக்கம் பிரதமர் இப்படி, ஒருவேளை ராகுலுடைய தடாலடி நடவடிக்கைகள் இருக்குல்ல, சமீப காலமாக ஓட்ஸ் கோர்ஸ் சம்பந்தமான நடவடிக்கை இருக்கு இல்லையா, இதை மடைமாற்றத்தான் அவர் இப்படி பேசுறாரா? இது என்ன சொல்ல வரீங்க?
கரெக்ட். அதாவது இவர் இப்படி பேசுறாருங்கிறது மட்டும் இல்ல, பேசுவது மட்டும் இல்ல, இருபத்தைந்து சாரி ஐந்து பதினெட்டு ரெண்டு வரி விதிப்புகள் மட்டும்தான் செய்யப்படும் ஜிஎஸ்டிலன்னு சொல்லுவதே ஒரு வகையான முக்கியமான பேசுபொருள்.
ம்.
அதுல நான் சொல்றது லாங் டேர்ம் ப்ராசஸ்ல கிடைக்கிற பெனிஃபிட், அதாவது இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணுவது, மூழ்கி கொண்டிருக்கிற படகுல இருந்து கொஞ்சோண்டி தண்ணியை கோதி ஊத்துற வேலைதான் இந்த ஜிஎஸ்டியை மறுகட்டமைப்பு பண்ணுவது. இப்ப நான் என்ன கேக்குறேங்க, உங்களுக்கு இரு தீபாவளியிலிருந்து பரிசு கிடைக்க போகுது அப்படின்னு சொன்னா நீங்க என்ன பரிசு கொடுக்குறீங்க? ஏற்கனவே விதித்த வரி விதிப்பை தளர்த்துறீங்க, கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்றீங்க. அப்ப ஏற்கனவே இருந்தது நீங்க கொடுத்தது தண்டனைன்னு ஆயிருதா?
இந்த தீபாவளிக்கு கொடுத்தது பரிசுன்னா இதுவரை நாங்கள் அனுபவித்தது தண்டனை தானே.
ம், ம், ம். ம், ம், ம்.
அப்போ இந்த இந்த உங்களுடைய வார்த்தைகளிலேயே இருக்கிறது, நீங்கள் ஒரு மோசமான எக்கனாமிக் பாலிசியை மாட்டிக்கிட்டு இருக்கீங்க.
புரியுது.
இன்னொரு பக்கம், ஒரு பக்கம் ஆர் எஸ் எஸ் குடைச்சல், இன்னொரு பக்கம் எக்கனாமி தானே விழுந்துகிட்டு இருக்குது. அது இன்னொன்னு, ஆட்சி மேல் உள்ள நம்பிக்கை மொத்தமா மோடியின் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை எல்லாம் போயே போச்சு.
ம்.
எக்க எலக்ட்ரானிக் மிஷினும் அந்த வாக்கு எந்திரமும் வாக்கு ஆண தேர்தல் ஆணையமும் மட்டும் இல்லை அப்படின்னு சொன்னா மோடிங்கிற ஒரு ஆளே கிடையாது.
ம்.
அந்த தேர்தல் வெற்றியே செல்லாதுங்கிற நிலைமைக்கு போயிட்டு இருக்கு. அதை கூர்மைப்படுத்துகிற, அதை மக்கள் மயப்படுத்துகிற இடத்தில் மிகச்சிறப்பாக Rahul gandhi இயங்குகிறார். நான் பாருங்க, எனக்கு ஒரு மிக அருமையான ஒரு வாய்ப்பு, செத்தவர்களோடெல்லாம் உட்கார்ந்து டீ குடிச்சிட்டு இருக்கேன்னு சொல்றதே வந்து அது வெறும் நக்கல் கிடையாது, அது மக்கள் மனதில் சரியா போய் சேரும்.
ம்.
ஏண்டா உயிரோட இருக்க இத்தனை பேரை நீ வந்து செத்தான்னு சர்டிபிகேட் கொடுக்குற, அறுபத்தஞ்சு லட்சம் பேரை வந்து இல்லைன்னு சொல்லி தூக்கி வீசுற, அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர் ஓட்டு போட்டு தான் நீ வந்திருக்கிறன்னா எதையாவது ஒன்ன சொல்லு. நீ உன்னுடைய வெற்றி தோ தப்பானது, நீ ஜெயிச்சதே தப்புன்னு விலகிட்டு நீ பேசு. அறுபத்தஞ்சு லட்சம் பேரை தூக்கு, உனக்கு தைரியம் இருந்தா. அது மம்தா சொல்றாங்க.
ம், ம்.
இப்படி பல்வேறு விதங்களில் இது இங்க வந்து அடி மேல அடி வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான அட்டென்ஷன் சீக்கிங்களையும் கரு அதாவது விஷயங்களை திசை திருப்புகிற வேலையை செய்யறாங்க. எத்தனை நாள் செய்ய முடியும்? பத்து வருடங்களா நடந்ததே வந்து திசை திருப்புதுதாங்க.
ம், ம். புரியுது.
பதினஞ்சு லட்சம் ரூபாய் அக்கௌண்ட்டுக்கு போடுவோம்னு சொல்லி சொல்லிட்டு வந்து நீங்க கேள்விகள் வரும்போது ஏங்க அதெல்லாம் சும்மா ஜுஜுபி லாக்கி உங்களை குஷிப்படுத்துறதுக்கு சொன்னாங்க. உங்க நீங்க இப்போ சந்தோஷப்பட்டீங்களா?
ம், ம்,
பதினஞ்சு லட்சம் ஆனந்தப்பட்டீங்களா? ஆனந்தத்துக்கு ஆனந்தம் சரியா போச்சு. இப்ப நாங்க ஜெயிச்சிட்டோம், எங்களுக்கு சந்தோஷம், அது சரியா போச்சு.
ம்.
அதுக்கப்புறம் அவரவர் வேலையை இது மாதிரி சும்மா போலி வாக்குறுதிகள் கொடுத்தோம்னு வெக்கம் இல்லாமல் பேசுகிற ஒரு கூட்டங்க.
ம்.
எந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்ககிட்ட எதிர்பார்ப்பீங்க? இன்னைக்கு அவர்கள் தானா அடிபட்டு திருந்திக்கிட்டு இருக்காங்க. இன்னும் பெரிய மாற்றங்களை நாம் பார்ப்போம்.
ம்.
நமக்கு ஒரு பெரிய, அது வரையும் சொன்னார் இல்லையா, ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை இறந்தவர்களோடு தேநீர் அருந்தும் ஒரு பாக்கியத்தை தேர்தல் ஆணையம் கொடுத்ததுனால, இதே மாதிரி மோடி, அமித்ஷா இவர்கள் எல்லாம் இன்னும் என்னென்ன அனுபவிக்க போகிறார்கள்ங்கிறத பாக்குறதுக்கான பாக்கியத்தை இந்த மக்களுக்கு, நாட்டு மக்களுக்கு காலம் வழங்கும் என்று நாம் காத்திருப்போம்.
ஓகே, பிரதமர் பேச்சுக்கு பின்னாடி எத்தனை தாக்குதல் இருக்கிறது. குறிப்பாக ஒரு பக்கம் ஜிஎஸ்டி குறைப்பு என்பது ஜிஎஸ்டி தண்டனையாக இருந்திருக்கிறது என்று பொருள். அதே போல ஆர்எஸ்எஸ் குறிப்பாக மோகன் பகவத் மண்டியிட்டதாக ஒரு விமர்சனம். அதே சமயத்துல Rahul gandhi கொடுக்கிற நெருக்கடியும் ஒரு நாள் தாங்க முடியவில்லை. இன்னொரு பக்கம் பொருளாதாரம் படுத்து விட்டது, ட்ரம்பே அறிக்கை வர்றாரு. இப்படி பல்வேறு பல்முனை தாக்குதலுக்கு இடமளிக்கும் அளவு தான் சுதந்திர பேச்சு இருக்குன்னு சொல்றீங்க. அதுவும் ஆதாரபூர்வம் சொல்றீங்க. அதை அப்படி மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். விவாத அறக்களத்துக்கு நேரம்.
நன்றி.